வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வாரம் வந்து ஊருக்கு போனோம். ஊருக்கு போனப்போ அங்கே நடந்த நிகழ்வுகளை தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்காக பச்சரிசி மாவில் விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க மகளிர் அணிலாம் சேர்ந்து. அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா மாவு ஒன்று போல் பிசைஞ்சிட்டு அப்படியே அதிலே விளக்கு மாதிரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போடுறது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த விளக்கு வந்து கரெக்டாக பிடிச்சாதான் எண்ணெய் வந்து லீக் ஆகாமல் அப்படியே அதிலே இருக்கும், நல்லா எரியவும் செய்யும். இந்த பச்சரிசி மாவு வந்து நல்லா நல்லெண்ணெயில் எரியனால சாப்பிட்றதுக்கும் இந்த கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம ஊர் மகளிர் அணிலாம் சேர்ந்து நம்ம தொகுதி எம்எல்ஏவை வந்து பார்க்குறதுக்கு போனோம். எதுக்கு போனோம் அப்படின்னா பொங்கல் வாழ்த்து சொல்கிறதுக்காக போனோம். அப்படியே அங்கேருந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தோம். இதான் நம்ம ஊர் மகளிர் அணி. எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே எம்எல்ஏவை பார்க்க போனோம். அங்கே போயிட்டு அவரை சந்திச்சுட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா கருப்பட்டி மிட்டாயின்னு சொல்லுவோம் இதை. நீங்கள் சுருள் மிட்டாயின்னு சொல்லுவாங்க, தேன்குழுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பேர் இருக்கும். உங்கள் பக்கம் என்ன பேருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து அப்படியே நல்லா பொரித்து எடுத்துகிட்டு அப்படியே கருப்பட்டி பாலில் வந்து முக்கி எடுக்கிறாங்க. சுட சுட சாப்பிட சூப்பராக இருந்தது இது டேஸ்ட்டுக்கு. எங்களுக்கு சாப்பிடவும் அவங்க கொடுத்தாங்க. இவர் தான் போட்டு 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 எடுத்துகிட்டு இருக்காரு. இதில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம். 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோன்னு. இது 1 கிலோ பார்த்திங்கன்னா 200 ரூபா தான். நிறையா இருந்துச்சு. 200 ரூபாய்க்கு 2 ஓலக்கட்டான் ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு குவான்டிட்டி. இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க தான் பண்ணுறாங்க இதை. கொஞ்சம் வயசானவங்க தான். அவங்க வந்து இது மட்டும் பண்ணால மிச்சரும் போடுறாங்க, காரச்சேவு, சீவல் இதுவும் போட்டுட்ருக்குறாங்க. நம்ம வேணும்னு ஆர்டர் கொடுத்தோன்னா மொத்தமாகவே அவங்க செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. இந்த ஓலைக்கொட்டானில் அந்த கருப்பட்டி மிட்டாய் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த சூடுக்கும் அந்த ஓலைக்கொட்டான் வாசத்துக்கும் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு விளாத்திகுளம் ரோட்டில் கரிசக்குளம் அப்படிங்கிற ஊரில் உள்ளே இருக்குது. உள்ளே ஒரு 4 8 அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க கருப்பட்டி கடை எதுன்னு கேட்டால் இதான் அந்த கடை. காசிமணி நாடார் சேவு கடைன்னு இருக்கும். அவர் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் கேட்டுக்கோங்க. அப்படியே ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட காடு, பிஞ்சக்காடு தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் ஆட்டோவில் வந்ததுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே கிளிப்பிங் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வெங்காயம், அகத்திக்கீரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோளம், சூரியகாந்தி, இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக ஆட்டோலேயே பேசிக்கிட்டு வந்தாச்சு. அந்த ஊருக்கு போனதுனால தான் இந்த 2-3 நாள் நான் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணலை, லாங் வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணலை. அது கொஞ்சம் சில பல காரணங்களால். அப்புறம் வந்து நம்ம ஊர் மிளகாய் செடி, இது வந்து வெங்காயம், மல்லி, இந்த மாதிரி எல்லாமே இருந்துருந்துச்சு.
அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து எடுத்துட்டு அப்படியே வந்துச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது. குளிரே இல்லை, லைட்டாக ஒரு சாரலோட லைட்டாக ஒரு மலர் தான் இருந்துச்சு. இங்கே தூரத்தில் ஒருத்தவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சோளம், உருட்டு சோளம், வெள்ளை சோளம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம தோசைக்கெல்லாம் போடுற அந்த சோளம் தான் பக்கத்து காட்டில் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சூரியகாந்தி தான் இதில் போட்டிருந்தாங்க. இது இப்போ தான் குட்டி செடியாக இருந்துச்சு, இனிமேல் தான் வளர்ந்து பெரிய செடியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மல்லி ஒவ்வொரு காடுகளில் ஒவ்வொன்று போட்டிருந்தாங்க. வெங்காயம் அப்படி எல்லாமே போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம காட்டில் வந்த காயெல்லாம் நமக்கு என்னென்ன வந்துச்சுன்னு பார்க்கலாம். சொரக்காய் நல்ல பெரிய பெரிய சொரக்காவாக இருந்தது. அதுக்கப்புறம் பீக்கங்காய், புடலங்காய், அப்புறம் பாவக்காய், அதலக்காய் இருந்துச்சு. அதலக்காய் நான் காலைல ஸ்கூலுக்காக செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிச்செடி, நம்ம காட்டு மல்லிச்செடி கொஞ்சோண்டு துவையலுக்காக பிடிங்கிட்டு வந்தது. அது ஒன்று ஒன்று பூத்து இருந்துச்சு. பூத்து இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த தண்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதான் இன்றைக்கி நம்ம பிஞ்சக்காட்டிலேருந்து ஊருக்கு கொண்டு வந்த காய். இப்போ நம்ம ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.